أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله كفى والصلاة والسلام على نبينا مصطفى صلى الله عليه وسلم. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஜிடோப் நிறுவனத்தினூடாக நடாத்தப்படுகின்ற ரமலான் மாதத்தை முன்னிட்டு நடாத்தப்படுகின்ற ஆன்மீக அவ்டதம் சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சி தொடரின் இரண்டாவது நாளில் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். நேற்றைய தினம் குறிப்பாக பிரார்த்தனைகள் எந்த அளவுக்கு நமது உள்ளங்களை தூய்மைப்படுத்தி அல்லாஹோடு எம்மை இணைத்து விடுகின்றன என்ற விடயத்தோடு முக்கியமான ஒரு பிரார்த்தனை சம்பந்தமாக நாங்கள் நேற்று பார்த்தோம். இன்றும் எமது உள்ளத்தை தூய்மைப்படுத்தி எமது உள பிரச்சனைகளுக்கான தீர்வை தந்து எப்பொழுதும் எம்மை அல்லாஹோடு இணைத்து விடக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு ஆக்டிவிட்டி சம்பந்தமான ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக இன்றைய அமர்வை அமைத்துக் கொள்வது மிக பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லி நான் கருதுகின்றேன். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உண்மையில் மனிதனது மனதை பொறுத்தவரையில் இரண்டு நிலையில் தான் இருக்கலாம். ஒன்று, இனம் புரியாத ஒரு கவலை, ஒரு துக்கம், ஒரு யோசனை எல்லாம் இருக்கும், எல்லாம் நிரப்பமாக இருக்கும். ஆனா ஏதோ ஒரு சங்கடம், ஒரு கஷ்டம், ஒரு மனக்குறைவு மனசுக்குள்ள இருந்து கொண்டே இருக்கும். இப்படி இருக்கலாம் ஒரு நிலை. அல்லது இனம் புரியாத ஒரு சந்தோஷம், ரைட், ஒரு ஹாப்பி, ரைட், ஒரு ஒரு எப்பவும் ஒரு மகிழ்வான ஒரு பொழுதுகள், எப்பவும் ஹாப்பியாக இருக்கின்ற ஒரு நிலைமை, ரைட், இப்படியும் இருக்கலாம். அதாவது ரெண்டு நிலையில மனித உள்ளங்கள் இருக்கலாம். ஒன்று, எப்போதும் ஒரு வகையான யோசனை, கவலை, துக்கம், ஒரு ஒரு நிரப்பம் இல்லாத ஒரு வாழ்வு, மன நிறைவற்ற ஒரு விடயம் என்று சொல்லி மனசு குழப்பத்துல சஞ்சலத்துல இருக்கலாம். அல்லது ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு இன்பம், என்ன நடந்தாலும் ஹெப்பி இல்லாம போகாத ஒரு சுச்சுவேஷன், இப்படியும் மனித உள்ளங்கள் இருக்கலாம். அப்ப உண்மையிலே மனித உள்ளத்தை ஹெப்பியாக வச்சு போறதுக்கு, சந்தோஷமாக இருக்கிறதுக்கு அல்லாஹு தாலா குர்ஆன்லையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது சுன்னாவிலும் நிறைய மெத்தடுகளை அறிமுகப்படுத்தி தந்தார். அதுல தான் நாங்கள் ஏற்கனவே சொன்னோம், எங்களுக்குள்ளுக்கு இருக்கிற இந்த ரூஹ வளப்படுத்தி உயிராக்கி உயிரோட்டம் உள்ளதாக மாற்றி விழிப்பு நிலைக்கு கொண்டு வாரு. எங்களுக்குள்ள இருக்கிற ரூஹால மாத்திரம்தான் என்ன சொல்றேன், எங்களோட உள்ளத்தை வளப்படுத்தேலும் பதப்படுத்தேலும் சந்தோஷத்தை ஏற்படுத்தேலும் தான் இஸ்லாம் சொல்கின்ற மிக முக்கியமான ஒரு சிந்தனை. அந்த வகையில எங்களோட உள்ளத்தை எப்போதும் ஒரு அமைதியாக ஒரு சந்தோஷமாக வைத்திருப்பதற்கு அல்லாஹ் தஆலா ஒரு அருமையான ஒரு ஒரு ஆக்டிவிட்டி ஒன்று நாங்கள் எல்லாரும் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஒரு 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 ஆக்டிவிட்டி ஒன்று சொல்லித்தார். அது எங்களுக்கு நாங்கள் சிம்பிளாக சொன்னா ஹல்வா சொல்லி எங்களுக்கு சொல்லி, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தை ஒதுக்கி எல்லா வகையான பிசிகளிலிருந்தும் விடுபட்டு பௌதிக உலகத்துல ஆலமு ஷஹாதால எங்களோட கண்ணுக்கு விளங்கக்கூடிய, எங்களோட பிசிக்கலி எங்களோட பொடி இன்வால்வ் ஆகி இருக்கக்கூடிய எல்லா வகையான பிஸி நிலைகளிலிருந்தும் விடுபட்டு இந்த கண்ணுக்கு விளங்குற உலக நிலையிலிருந்து எல்லா வகையான சோழிகளையும் ஒரு பக்கம் வச்சுட்டு குறிப்பிட்ட ஒரு நேரத்தை ஒரு டைமை ஒதுக்கி, அதே மாதிரி எங்களோட சிந்தனை, எங்களோட கல்ப், எங்களோட நஃப்ஸ், எங்களோட ரூ, இது மூணையும் இந்த ஆலமு ஷஹாதா எங்களோட கண்ணுக்கு முன்னால விளங்குற இந்த உலகத்திலிருந்து அப்படியே விடுவிச்சு கொண்டு ஒரு ஒரு டைம் ஒன்று ஒதுக்கி அந்த நேரத்துல முழுமையாகவே எங்களோட சிந்தனையும் எங்களோட கல்வும் எங்களோட நஃப்ஸும் எங்களோட ரூவும் அல்லாஹுவை நினைச்சு கொண்டு, அல்லாஹுவோட பேசிக்கொண்டு, அல்லாஹுவோட ஃபோக்கஸ் பண்ணிக்கொண்டு குறிப்பிட்ட சில மணித்தியாலத்தால சில நேரங்களை சில நிமிடங்களை அல்லாஹுவோட கழிக்கிறது, அல்லாஹுவோட தனித்து இருக்கிறது, அல்லாஹுவோட மட்டும் உறவாடுறது. இது மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஔடதமாக பார்க்கப்படும். ஹல்வத்துல் குலூபுன்னு சொல்லி சொல்லுவோம். உள்ளத்தை அல்லாஹுக்காக தனிமைப்படுத்துறது, உள்ளத்தை அல்லாஹுக்காக ஒதுக்கி விட்டுறது, ரைட்? சிந்தனையில அல்லாட யோசனை மட்டும் இருக்கிறது, ரைட்? எங்களோட செயற்பாடுகள், எங்களோட ஆக்டிவிட்டிஸ், எங்களோட பொடி, எங்களோட பிசிக்கல் மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்து குறிப்பிட்ட சில நேரத்துக்கு அப்படியே அல்லாஹுக்காக அமைதியாக நிற்கிறது, ரைட்? இது ஒரு மிக முக்கியமான ஒரு ஆன்மீக உடல். அல்லாஹு தாலா இதை ஒரு அற்புதமாக குர்ஆன்ல விளங்கப்படுத்துறார். சரியா? அது எப்படின்னா, எங்களோட உள்ளம் வந்து என்ன சொல்றேன், சரியான குழப்பத்துல இருக்கு. சரியா? எங்களோட உள்ளம், எங்களோட கல்ப், அந்த கல்புல தான் ரூஹும் நீக்குது, எங்களோட நப்சும் நீக்குது, ரைட்? அதே மாதிரி எங்களோட மனசாட்சியும் நீக்குது. எல்லாமே ஒன்று சேர்ந்து மொத்தமாக நோக்கப்படுற ஒரு பாட்டு தான் கல்ப். இந்த கல்ப் தான் அல்லாஹுக்கு முக்கியம், இந்த கல்ப் தான் என்ன எங்களுக்கும் முக்கியம். சரியா? எங்களுக்குள்ள சூப்பர் பவர் இந்த கல்புக்குள்ளதான் இருக்குது. எனவே இந்த கல்வை குறிப்பிட்ட சில நிமிடங்கள், ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ, ரைட், தனிமையாக போய் உட்கார்ந்து எல்லா வகையான சோழிகளிலிருந்தும் விடுபட்டு, எல்லா வகையான யோசனைகளிலிருந்தும் விடுபட்டு சில குறிப்பிட்ட நிமிடங்களுக்காக அல்லாஹுக்காக வேண்டி ஒதுக்குற அந்த பொழுது, இந்த நேரத்துல உள்ளம் அமைதி அடையும். இதுதான் அல்லாஹ் தஆலா அற்புதமாக சூரத்து ரஅதுல 28வது வசனத்தை சொல்றார். ரைட்? அலா பிஸிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். உங்களோட உள்ளம் அமைதி பெறணுமா? உங்களோட உள்ளம் சும்மா கூலா ஸ்மூத்தா ரிலாக்ஸா இருக்கணுமா? எங்களோட உள்ளம் சாந்தி அடையணுமா? ஒரு மன நிறைவு கிடைக்கணுமா? தனிமைக்கு போகணும். தனிமையில அல்லாஹோட உறவாடும்போது, அல்லாஹோட பேசும். நீங்க வாழுகின்ற இந்த உலகத்துல உங்களோட பிஸி ஷெடியூல்களுக்குள்ளுக்கால நின்று, ரைட், உங்களோட சில குறிப்பிட்ட பொழுதுகளை அல்லாஹுக்காக வேண்டி நீங்க ஒதுக்கிக்கோங்க. பர்பஸ்ஃபுல், ரைட்? இந்த ஒரு டே ஷெட்யூல்ல எனக்கு ஒரு டைம் ஒன்று இருக்கணும், ரைட்? இத்தனை மணிக்கு இத்தனை நிமிடம் நான் அல்லாஹோடு இருக்கிற டைம், வேறு எந்த தொடர்புலையும் நான் இருக்க மாட்டேன். இப்படி ஒரு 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 ஷெட்யூல் ஒன்றை பிளான் பண்ணி என்னோட டெய்லி ஷெட்யூல், டெய்லி ரூட்டிங்ல நான் ஒதுக்கி கொண்டு பிளான் பண்ணி அல்லாஹோட என்ன கல்வை ஒதுக்கி விட்டுற ஒரு நிகழ்வு ஒன்று மிகப்பெரிய ஒரு ஆன்மீக அவுடல். சரியா? இமாம் இப்னுல் கையிம் அல் ஜௌசி ரஹிமஹுல்லா ஒரு அற்புதமாக இதை விளங்கப்படுத்துறார். அவர் சொல்ற என்னன்னா, உங்களோட உள்ளத்துக்கு ஒரு அறிவு ஒளி, ஒரு நூறு பிரகாசம் என்ன தேவையா? உங்களோட உள்ளத்துல ஒரு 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 நூறு, ஒரு ஒரு அறிவு, ஒரு ஒரு பிரகாசம், சரியா, பரவ வேண்டுமா? நீங்க ஒன்றுமே செய்ய வேணாம், தனிமைக்கு போங்க, தனித்து இருங்க, அல்லாஹோட தனிய பேய்த்து நீங்க உறவாடுங்க ஒரு விஷயத்தை மிக ஆழமாக சொல்றார். அப்ப அல்லாஹோட தனித்து நின்று உறவாடுறா என்ன நடக்கும்ன்ற விஷயங்களை தான் நாங்க பார்த்தோம். அப்படித்தானே? முதலாவது எங்கட ஈமான் பலன் பெறும், சரியா? எங்கட அல்லாஹ் மீதான நம்பிக்கை கூடும், அல்லாஹுவ சார்ந்து நிற்கிற தன்மை கூடும். ரெண்டாவதாக நான் சொன்னேன், எங்கட உள்ள அமைதி அடையும். எங்களோட உள்ளத்துல அலாதியான ஒரு என்ன சொல்ல முடியாத, வர்ணிக்க முடியாத ஒரு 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 துமநீனான்னு சொல்லி சொல்லுவோம். உள்ள சும்மா அப்படியே பார்த்துட்டு கூலாகிட்டு போகும், சரியா? ரைட். மூணாவது, ரைட், நாங்கள் அல்லாஹுவோட தனிச்சு நின்று உறவாடுறதுக்கான பொழுதுகளை ஒதுக்கி போற டைம்ல நாங்க ரியாலிட்டியா ரியலைஸ் பண்ணுவோம். அதான் சொல்லுவோமே, இந்த ஆலம் ஷஹாதா, கண்ணுக்கு விளங்குற இந்த உலகத்துல எங்களோட ஈடுபாடும் எங்களோட ஓட்டமும் எங்களோட முயற்சியும் எங்களோட சிந்தனையும் நாங்க முழுக்க முழுக்க அதுக்குள்ளுக்கு போட்டிக்கிறதால நாங்க எங்களோட பிரதான இலட்சியத்திலிருந்து தூரமாகி வாழ்றோம். பிரதான இலட்சியம் என்ன? அல்லாஹுவை நோக்கி போற பயணம், அல்லாட திருப்தியை பெற்றுக்கிற பயணம். ரைட்? அல்லாட திருப்திக்காக வாழ்ற பயணத்தை விட்டு நாங்க தூரமாகி வாழ்றோம், அல்லது பொடுபோக்காக இருக்கிறோம், அல்லது அதை கணக்கெடுக்காம இருக்கிறோம். காரணம் என்னன்னா, இந்த கண்ணுக்கு விளங்குற உலகத்தில் எங்களுக்கு இருக்கிற ஈடுபாடு, கண்ணுக்கு விளங்காத உலகத்துலதான் எங்களோட ஈடுபாடு இருக்கணும்னு சொல்லி இஸ்லாம் எதிர்பார்க்குது. ஆலமுல் கைப், கண்ணுக்கு விளங்காத மறை உலகத்தோட தான் நாங்கள் இருக்கணும்னு சொல்லி இஸ்லாம் எதிர்பார்க்குது. இந்த குறிப்பிட்ட சில பொழுதுகள் நாங்கள் அல்லாஹ்வுக்காக ஒதுக்கி தனிமைக்கு போற டைம்ல எங்களோட மெயின் முக்கியமான விஷயத்தை நாங்க ரியலைஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று என்னன்னா, இந்த ஈமானுக்கும் டேஸ்ட் இருக்கு. ஹலாவத்து ஈமான்னு சொல்லி சொல்லு, நானும் நீங்களும் அல்லாவை நம்பிக்கிறோம், விசுவாசிக்கிறோம், சரியா? இந்த விசுவாசத்துக்கு பின்னுக்கால ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்கு. சரியா? அதை என்ன சொல்றது, வார்த்தையால சொல்லி வர்ணிக்கிறார். சரியா? ஒரு ஒரு அலாதியான ஒரு டேஸ்ட். சரியா? ரைட். அப்ப அந்த டேஸ்ட்டை உணரணுமா? ரைட். அந்த அந்த டேஸ்ட்ல என்னோட உள்ளம் என்ன சொல்ற செட்டிஸ் ஆகணுமா? நான் கட்டாயம் கல்வத்துல் குலூப், உள்ளத்தை அல்லாஹுக்காக தனிமைப்படுத்துகிற அந்த அமர்வை நோக்கி போகணும். ரைட். அப்ப நான் சொன்னேன், மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தான் தனிமையை நோக்கி போறது, தனிச்சு நிற்கிறது. ரைட். எல்லா வகையான சோழிகளிலிருந்து விடுபட்டு என்னோட டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒரு 5 நிமிடம் அல்லது ஒரு 10 நிமிடம் பர்பஸ்ஃபுல்லி, ரைட், ஒரு தனிச்ச ஒரு இடத்துக்கு போயிட்டு, ரைட், எங்களோட சிந்தனை, எங்களோட ரூம், எங்களோட ஆன்மா எல்லாத்தையும் அல்லால ஃபோக்கஸ் பண்ணி எங்களோட பிசிக்கல், எங்களோட பொடியை கொஞ்ச நேரம் அல்லாஹுக்காக வேண்டி சும்மா வச்சு கொண்டு இருக்கோம். சரியா? இது ஒரு மிக முக்கியமான ஒரு ஆன்மீக அவுடல். ரைட். அப்ப என்ன செய்யலாம்? ரைட், நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. இன்றைய நாள்ல, இன்றைக்கே நீங்க இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நேரமே பிளான் பண்ணுங்க. இன்றைய நாள்ல நான் ஒரு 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 டைமை நான் ஒதுக்குவேன். இந்த டைம் வந்து என்ன கல்புக்கும் அல்லாஹுக்கும் இடையிலான டைம். இந்த டைம்ல நான் எல்லா வகையான சோழ்விலிருந்தும் விடுபட்டு ஒரு பொருத்தமான ஒரு நேரமாக இருக்கும். சரியா? விடுபட்டு நான் இப்ப அல்லாஹோட தனிமையில் அமர போகின்ற ஒரு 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 செஷன் சொல்லி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. முதலாவது. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ததப்புர் தஅம்முல்னு சொல்லி சொல்லு. அதாவது ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஃபோக்கஸ் பண்றதுக்கு 2 மெத்தட் இருக்குது. முதலாவது மெத்தட் என்னன்னா, அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிற அருட்கொடைகளை அப்படியே பட்டியல் படுத்தி அதுல மிக முக்கியமான இன்று வரைக்கும் நான் முக்கியம் என்று சொல்லி கருதுகின்ற ஒரு அருளை பத்தி யோசிக்கிறது. அந்த அருளோட பயன்பாடு சம்பந்தமாக யோசிக்கிறது. அந்த அருள் எனக்கு எவ்வளவு முக்கியமானதுன்னு சொல்லி ஒரு டீப்பான ஒரு திங்கிங்கு போறது. சரியா? திங்கிங் போறது. அந்த அருளை தாரத்துக்கு காரண கர்த்தாவாக இருந்த ரப்பை யோசிக்கிறது. ஏன்னா ரப்பு என்னோட இந்த அளவு தூரம் இரக்கமாக எனக்கான ரப்பாக இருக்கின்றான்றதை யோசிச்சது. சரியா? அதாவது அருள்களை யோசிச்சு சிந்தனையை ஃபோக்கஸ் பண்றது, அல்லது சுத்தி வளர்ச்சி இருக்கின்ற இறை படைப்பினங்களில் அந்த படைப்பினங்களை யோசிச்சு சிந்தனையை ஃபோக்கஸ் பண்றது. ரைட். அடுத்தது செய்யணுமான மிக முக்கியமான விஷயம்தான், ரைட், அல்லாஹுக்கு ஷுக்கூர் செய்யலாம்.
நன்றி செலுத்தலாம். தனிமையில அல்லாஹோடு இருக்கின்ற பொழுது அல்லாஹுக்கு நன்றி செலுத்தலாம். தனிமையில் அல்லாஹோடு இருக்கின்ற நேரத்துல அல்லாஹ்வை ஜிக்ர் செய்யலாம். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், இது மாதிரியான அல்லாஹுக்குரிய சில ஜிக்ருக்குரிய அம்சங்கள் இருக்கின்றன. அல்லாஹுவை தூய்மைப்படுத்துறது, அல்லாஹுவை புகழ்றது, அல்லாஹுவை பெருசாக்குறது, அல்லாஹுக்குரிய அந்தஸ்துல அல்லாஹுவை அழைக்கிறது, இப்படி ஜிக்ருகள்ல ஈடுபடலாம். ரைட், இது ரெண்டாவது முக்கியமான விஷயம். மூணாவது விஷயம், ஓப்பன் ஹார்ட்டா அல்லாஹோட பேசலாம். ரைட், நீங்க ஒன்று யோசிச்சவன் சரியா, ஓப்பன் ஹார்ட்டா ரைட், உங்களுக்கு வேண்டிய மாதிரி விருப்பம்ன்ற மாதிரி அழகாக உங்களுக்கு விளங்குற லாங்குவேஜ்ல உங்களோட மொழியில நீங்க அல்லாஹோட பேசலாம். உங்களோட கஷ்டங்களை சொல்லலாம், துன்பங்களை சொல்லலாம், உங்களோட தேவைகளை சொல்லலாம். ரைட், அல்லாஹோடு உள்ள உங்களுக்கு இருக்கின்ற உறவை சொல்லலாம். இப்படி சொல்லி அல்லாஹோட பேசுறது, தனிமையில உறவாடுறது. ரைட், வாயால மொழியோடு மட்டும் இல்லை, கல்பால பேசலாம், உள்ளத்தால பேசலாம். சரியா, அல்லாஹோட பேசுறது. ரைட், மிக முக்கியமான ஒரு விஷயம். வேற எத்தனையோ தேவைகள் இருக்குது, அத்தனை தேவை அல்லாஹ்ட்ட சொல்றது. இன்ன தேவை நிறைவேறினா இது நடக்கும், இது நடக்கும், இது நடக்கும் சொல்லி கேட்கறது, நியாயங்களோட உறவாடுறது, கெஞ்சி கேட்கறது. ரைட், ஒரு இன்னொரு பக்கத்தால கொஞ்சம் அல்லாஹோடு கொஞ்சம் தனிமையில போயிட்டு எங்களை ரொம்ப நாங்க கொஞ்சாம வேற யார் கொஞ்சம் போறோம் அப்படித்தானே? அல்லாஹோட கொஞ்சுறது, ரைட், அடம் பிடிச்சி கேட்கறது, சண்டை பிடிச்சி கேட்கறது, ரைட், நிர்பந்திச்சு கேட்கறது, ப்ளீஸ் பண்ணி கேட்கறது. இப்படி எப்படி எல்லாம் நாங்க மனிதர்களோட உறவாட எங்களோட உரையாடல் இருக்குமோ அதே மாதிரி அல்லாஹோட தனிமையில போய் உறவாடுறது. இது ஒரு மிக முக்கியமான ஒரு செயற்பாடு. இறுதியாக அல்லாஹோடு உறவாடுற டைம்ல ஒரு துவா கேட்கலாம். உங்களுக்கு, உங்களை சுற்றி உள்ள ஆட்களுக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு, மனித சமூகத்துக்கு உங்களோட மொழியில துவா கேட்கலாம். எனவே சொல்ல வார மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஊடகம் தான் தனிமைக்கு போகணும். ஒரு குறிப்பிட்ட ஒரு நாள்ல சில பொழுதுகளை ஒதுக்கிக்கொண்டு தனியே போயிட்டு எல்லா வேலையும் விடுபட்டு உங்களோட சிந்தனைய, உங்களோட கல்வை, உங்களோட நஃப்ஸ, உங்களோட ஆன்மாவை அல்லால போக்கஸ் பண்ணி போய் உட்கார்ந்து தனியே நின்று கொண்டு அல்லாவை யோசிச்சு, அவனோட அருள்களை யோசிச்சு, அவனோட படைப்பினங்களை யோசிச்சு, அவனுக்கு ஒரு அல்ஹம்துலில்லாஹ், ஒரு சுபஹானல்லாஹ், ஒரு அல்லாஹ் அக்பர். அதே மாதிரி அவனோட ஓப்பன் ஹார்ட்டா பேசுறது, ஓப்பன் ஹார்ட்டா பேசுங்க. சரியா, அல்லாஹ் எல்லாம் தெரியும். சரியா, ஓப்பனா பேசுறது, எங்களோட தேவைகளை முன் வச்சு பேசுறது, கொஞ்சி பேசுறது, கெஞ்சி பேசுறது, அடம் பிடிக்கிறது, அப்படியெல்லாம் செய்வோம். அதன் கால் மட்டும் தனிமையில அல்லாஹோடு உறவாடுறது. இறுதியாக துவா, இறுதியாக துவா.
ரைட்? இப்படி நீங்க ஒரு 5 நிமிடம் அல்லது ஒரு 10 நிமிடம் அல்லாஹுக்காக சில பொழுதுகளை ஒதுக்கி தனிமையில போயிட்டு வந்து பாருங்க, செஞ்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க இதை ஃபீல் பண்ணுவீங்க, செஞ்சு பாருங்களேன். நிறைய பேர்ட கருத்து செஞ்சு பாருங்க, இனம் புரியாத மாதிரி உங்களோட உள்ளம் அமைதி அடைஞ்சிருக்கும். ஒரு அமைதியை உங்க உள்ளம் ஃபீல் பண்ணுவீங்க. ஏண்டா அலா பி ஸிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். சரியா? எங்களோட உள்ளம் அமைதி அடையணும் தான் அல்லாஹ் தாலா மறைவான ஒரு விதியை வச்சிருக்கிறான். அந்த விதி ஆக்டிவானா மட்டும்தான் உள்ளம் அமைதி அடையும். அந்த விதிதான் அல்லாஹ் நினைவுபடுத்துறது, அல்லாஹுவோடு உறவாடுறது, அல்லாஹுவோட தனிச்சு நிற்கிறது. ரைட்? இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்க இதெல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இன்றைக்கு படிச்ச மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஔடதம் அல்லாஹுவோடு தனிமையில் உறவாடுறது. அல்லாஹ் தாலா என்னையும் உங்களையும் எல்லோரையும் பொருந்திக் கொண்டு அவனது ஒளியையும் வழிகாட்டலையும் தர வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்தவனாக முடித்துக்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். நாளை இன்ஷா அல்லாஹ் மீண்டும் 6 மணிக்கு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர் சார். அல்லாஹ் அல்லாஹ் மேலும் மேலும் உங்களுக்கு ரஹ்மத்தும் அருளும் புரியட்டும்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஆமீன்.